பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
அப்போ எதை விதைக்கணும்? அன்பை விதைங்க. பண்ணுற ஒவ்வொரு விஷயம் மெடிடேஷனோட அன்பா ஹாப்பியாக இது எனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னும் போது அந்த Meditation இருக்கும். அந்த Meditation அழகாக இருக்கும். சரி, அவங்க முகத்தை பார்த்தாலே அப்படியே ஹாப்பியாக தெரியும். ஏன்னா பொருள்கள்லாம் யூஸ் பண்ண தெரியணும் கரெக்டாக, மனுஷங்களெல்லாம் நேசிக்க தெரியணும். ஆனால் மனுஷங்களை யூஸ் பண்ணுறதும் பொருள்களை லவ் பண்ண ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும்? பொருள்களை அழகாக யூஸ் பண்ண தெரியணும், மனுஷங்களை அவங்ககிட்ட அன்பாக இருக்கும். அப்போ அன்பாக இருக்கும்போது யாரை நீங்கள் தப்பாக நினச்சிப்பீங்க? அந்த சாபத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க இருக்காங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி சாபம் வரும்போது என்ன பண்ண நினைப்போம்? இதே அகல்யாவை நாம் இருந்தால் என்ன யோசிப்போம்? ஒவ்வொன்றத்தோட வேல்யூவை புரிஞ்சுக்க அதுக்கேற்ற கதைகளை கேட்க. ஒவ்வொன்றத்தோட நம்ம கேட்குற விதம் என்னென்னா அன்பு சம்மந்தமாக இருக்கணும், ஒன்று புரிதல் இருக்கணும், இல்லை அன்பு இருக்கணும். என்ன இருக்கணும்? ஒரு விஷயத்தை புரிய ஆரம்பித்தா அன்பு வரும். ஒன்றில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, இப்போ வீட்டில் டீனேஜ் பசங்களாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவாங்க? கண்ணா பின்னா ஆடுவாங்களா? அங்கே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? டீனேஜ் பசங்க அப்படி தான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுட்டோன்னா என்ன ஆகும்? அப்போ அவனை நம்ம திட்டுவோமா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அப்பா இந்த டீனேஜ் பசங்களை இருக்க ஹேண்டில் பண்ணுறதே தலைவலிப்பா அப்படின்னு என்ன பண்ணுறோம்? அப்போ அங்கே நம்மளுக்கு என்ன புரிதல் வேணும்? டீனேஜ் பசங்க அப்படி தான் இருப்பாங்க. அப்போ அண்டர்ஸ்டாண்டிங் என்ன பண்ணுது? அப்போ இதே மாதிரி எல்லா மனுஷங்களையும் பாருங்களேன், இன்றைக்கி இப்படி இருக்காங்கப்பா, ஒரு நாள் நம்மளை புரிஞ்சுப்பாங்க. விதையை போடுங்க. அப்போ என்ன இருக்கும்? அப்போ மனசில் வெறுப்பு இருக்கும், ஒரு நம்பிக்கை மட்டும் தானே. அப்போ அவங்க ஃபேஸ் எப்படி இருக்கும்? பிரகாசமாக இருக்கும். அப்பா என்னப்பா எதை பார்த்தாலும் நீ இப்படியே சொல்கிறப்பா, உன்னை அவன் ஏமாத்துறப்பா உனக்கு தெரியலையா? விடுமா, ஏன் அங்கே அன்பு இருக்கு. இதே அவன் இதே நம்ம ஆப்போசிட்டாக இருந்தால் எப்படி இருப்போம்? என்னை ஏமாத்துறான் விடக்கூடாது. அன்பு வர ஆரம்பிச்சா நம்மளை ஏமாத்துறவங்களை ஈஸியாக மன்னிச்சிருவோம் இல்லையா? இதே வெறுப்பு இருந்தால் அவன் சாதாரணமாக அப்படி முகத்தை காமிச்சா கூட போதும், ஏமாத்தணும் அவசியம் இல்லை. அப்படின்னா கூட என்ன ஆகும்? அப்படியே மெடிடேட்டர்லாம் மறந்து போயிடும். நம்ம மெடிடேட்டர்ன்றதே அவன் பாரு எப்படி பார்க்குறான். அப்போ எதை விதைக்கணும்? அன்பை விதைங்க. பண்ணுற ஒவ்வொரு விஷயம் மெடிடேஷனோட அன்பா ஹாப்பியாக இது எனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னும் போது அந்த Meditation இருக்கும். அந்த Meditation அழகாக இருக்கும். சரி, அவங்க முகத்தை பார்த்தாலே அப்படியே ஹாப்பியாக தெரியும். ஏன்னா அவங்க ஹாப்பியாக அந்த பிரெத்தை வாட்ச் பண்ணுவாங்களா? அந்த பிரெத்தை ஹாப்பியாக பண்ணும்போது அந்த முகம் அப்படியே பிரகாசமாக தெரியும். அதான் சொல்லுவாங்க மனுஷங்களை ரெண்டு சொல்லுவாங்க, Like things and love people. I use things and love people. பொருள்கள்லாம் யூஸ் பண்ண தெரியணும் கரெக்டாக, மனுஷங்களெல்லாம் நேசிக்க தெரியணும். ஆனால் மனுஷங்களை யூஸ் பண்ணுறதும் பொருள்களை லவ் பண்ண ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும்? பொருள்களை அழகாக யூஸ் பண்ண தெரியணும், மனுஷங்களை அவங்ககிட்ட அன்பாக இருக்கணும்.
அழகா
அப்போ அன்பாக இருக்கும்போது யாரை நீங்கள் தப்பாக நினச்சிப்பீங்க? அப்போ தப்பாக நினைக்காம இருக்குன்னா அது அது அந்தந்த சோல் அந்தந்த நிலையில இருக்குது, முடிஞ்சு போச்சு. அப்போ யார்கிட்ட கோவப்பட வேண்டியது இருக்கா? இல்லை. வீட்டில் இருக்காங்க சார், வீட்டை சுற்றி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்காங்க, ஒவ்வொரு சோல் ஒவ்வொரு நிலையில இருக்குங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுருப்பாங்களேன். அப்போ ஒருத்தன் திருடனா அந்த சோல் அந்த நிலையில், போகிறவரெல்லாம் கிண்டல் பண்ணிருக்கானா அந்த சோல் அந்த நிலையில் இருக்குது. இவங்க தியானம் பண்ணுறாங்களா அந்த சோல் அந்த நிலையில் இருக்குது. இவங்க பாரு பாரு தியானம் பண்ணுறாங்க, ஆனால் இந்த சோலை பாரு, ஆனால் இந்த சோல் எது? இந்த ரெண்டு சோல் ஏன் தெரியுமா சார் ஒன்றா இருக்குது? இந்த சோல் எப்படி வாழும்னு காட்ட வந்திருக்கு, இந்த சோல் எப்படி வாழும்னு கற்றுக்க வந்திருக்கு.
எப்படி வாழக்கூடாது?
அப்போது ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறது ரைட்டாக தப்பா? சார் நீங்கள் எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்க வந்திருக்கீங்க சார், அந்த சோல் எப்படி வாழணும்னு கற்றுக்க வந்திருக்கு. ஒருத்தன் வந்து திருடனாக இருக்கான், ஒருத்தன் நல்லவனாக இருக்கான், ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க? இவன் எப்படி நல்லவனாக மாறணுன்ட்டு. அதே மாதிரி அவன் எது பண்ணாலும் பொறுமையாக எப்படி இருக்கணும் இவன் கற்றுக்க வந்திருக்கான். இவனோட பொறுமை இவன் என்ன பண்ணும்? மாற்றும். இவன் எந்த அளவு என்னைக்குமே பொறுமையாக இருக்க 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 கண்டிப்பாக எந்த சோலும் என்ன ஆகும்? எலிவேட்டு தான் சார் ஆகும். என்ன ஆகும்? எலிவேட்டு தான் ஆகும். உடல் அந்த ராமாயணத்தில் அந்த கதை கேட்டு அகல்யா வந்து கல்லா ஆனாங்க, ராமரோட பாதம் பட்ட உடனே என்ன ஆறாங்க? முக்தி அடைகிறாங்க கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
பெண்ணான
யூஸ்வலாக அவங்க என்ன ஆறாங்க? அந்த சாபத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க இருக்காங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி சாபம் வரும்போது என்ன பண்ண நினைப்போம்? இதே அகல்யாவை நாம் இருந்தால் என்ன யோசிப்போம்? என்ன தலையெழுத்து கல்லாக்கிட்டாங்க, அவன் அவன் போகிறவனெல்லாம் எச்ச துப்பின்னு இருப்பான், நம்ம கல்லாவே இருக்கணும் அப்படி தான் நினைப்போம். ஆக்சுவலி அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா, இந்திரன் வந்து அவங்ககிட்ட சொல்கிறான், நீங்கள் கல்லாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வந்து இந்திரலோகம் வருதுன்னா வந்துடலாம் அப்படின்றாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னோட ஹஸ்பண்டு என்னைக்கு முக்தி அடையிறாரோ அது வரைக்கும் நானும் கல்லாக தான் இருப்பேன், அவர் இந்த லோகத்தில் இருக்க வரைக்கும் அவர் கூட ஒன்றா தான் நான் லோகத்துக்கு வருவேன். அந்த அகல்யா சொல்கிறேன், ஹஸ்பண்டு கூட ஒன்றா மேலே வரணும், ஹஸ்பண்டுக்கு முன்னாடி நான் கம்ஃபர்டபுளாக ஆகணும்னு நினைக்கவே இல்லை.
அகல்யா
அப்போ அந்த தாட் எப்படிங்க வருது? அந்த அன்பு.
அன்புனால
அப்போ அன்பு வந்தால் கல்லாக இருந்தால் கூட என்ன பண்ணுறாங்க? ஏற்றுக்கிற பக்குவம் வருது. நாம் என்னங்க, நம்ம ஃபேமிலியில் என்னங்க இது பண்ணிட்டோம்? அப்போ அன்போடு இருந்து பாருங்க, நம்ம பண்ணுறது அட்ஜஸ்ட்மெண்ட்டானா ஒன்றுமே இல்லை. நம்ம பண்ணுறது அட்ஜஸ்ட்மெண்ட்டா ஒன்றுமே இல்லை. காலகத்தால் ஆஃபீஸ் போகும்போது கொஞ்சம் ஏதாவது இதாகிடுச்சுன்னா ஆஃபீஸ் போகும்போது பட்டியா இல்லையா? காலகாத்தால் மண்டே அதுவும் 10 மணிக்கு போய் மண்டே அன்னைக்கு 10 மணிக்கு பண்ணாங்க. நான் பேசும்போது நம்ம பாருங்க, மண்டே அன்னைக்கு காலகாத்தால் 10 மணிக்கு கிளம்புறேன் இல்லையா சார்? நம்ம மெடிடேட்டரா பக்குவமா சார் அது? மண்டே அன்னைக்கு ஈவினிங் பண்ணா இருப்போம், நாமளே ரிலாக்ஸாக இருப்போமே. அப்போ நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்க எப்படி தெரியணும்? மண்டே அன்னைக்கு 10 மணிக்கு டிஸ்டர்ப் பண்ணால் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு
அப்போ நடக்கிறதுலாம் எதுக்கு?
நம்ம நிலை என்னன்னு தெரிஞ்சுக்க. நாம் பொறுமையாக இருக்கும்போது என்ன பண்ணுறோம்? உயர்றோம். கோவ பட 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 சிம்பிள். அப்போது ஏன் லவ்வோடு பண்ணணும்னா, அந்த லவ் இருக்கும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக பொறுமை வரும். பொறுமை வர வர என்ன ஆகும்? வளர ஆரம்பிக்கும். ஏன்னா ஒருத்தன் 10 மணிக்கு காத்தால 10 மணிக்கு டிஸ்டர்ப் பண்ணுறான்னா அப்போ என்ன நினைக்கணும்? அந்த சோல் அந்த நிலையில இருக்கு. காமன் சென்ஸ்ல இருந்தால் அப்படி பண்ணுமா? அப்போது அந்த சோல் என்ன பண்ணணும்? வெளியில வந்து ஸ்டாப் பண்ணணுமே தவிர உள்ளுக்குள்ள கோபத்தை கேரி பண்ணக்கூடாது. வெளியில என்ன பண்ணலாம்? வேலையை பார்த்து வாய் சொல்லலாம், இங்கேருந்து வரலாம். இங்கே என்ன இருக்கணும்? அந்த சோல் அந்த நிலையில இருக்கு.
அன்பா இருக்கணும், அவ்வளோதான்.
That's it. இன்னும் முடிஞ்சா ஏ ப்ளீஸ் அங்கே போயிடு, 10 மணி டிஸ்டர்ப் பண்ணுறேன் நியாயமா? அன்பு இருந்தால் வார்த்தை எப்படி வரும் இல்லையா சார்? எதுக்கு சொல்ல வரேன்னா, Meditation எந்த அளவுக்கு எனர்ஜிஸை ரைஸ் பண்ணுதோ அந்த அளவுக்கு லவ் வந்து எனர்ஜிஸை ரைஸ், கோவங்கள் எனர்ஜிஸை டவுன் பண்ணும். எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கீங்களோ அப்போ உங்கள் சோல் எனர்ஜி ரைஸ் ஆகுதுன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு அன்பு நிலையில் இருக்கீங்களோ உங்கள் சோல் எனர்ஜி ரைஸ் ஆகுதுன்னு அர்த்தம். எந்த அளவு பேஷன்ஸ் இருக்கீங்களோ உங்கள் சோல் எனர்ஜி ரைஸ் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அப்போ நீங்கள் சோல் தன்மையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நாம் இங்கே வந்ததே அந்த சோல் தன்மையில் இருக்கிறதுக்கு தான். யாரெல்லாம் பொறுமையாக இருக்கலாம் அவங்க என்ன சொல்லுவாங்க? பா இவங்க கடவுள் மாதிரிப்பா சொல்கிறோமா? பொறுமையாக இருந்தானே சொல்கிறோம், பா சாமிடாப்பா இவங்கள மாதிரி நம்ம இருக்க முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? பொறுமையாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க யார்? They're all gods. அப்போ நம்மக்கிட்ட இல்லையா அப்படின்னா முடியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? பா நம்மளால முடியாது, எடுத்தவொடனே இவங்கள மாதிரி என்னால் முடியாதுப்பா போட்டுருமா பிளாக்கை. இப்போ இந்த மாதிரி கிளாஸ் மட்டும் வீட்டுக்கு போகிறீங்க, வந்துட்டியா உக்காரு அப்படின்னா என்ன ஒரு கோவம் வருமானே? சரி அவங்க அந்த நிலையில இருக்காங்க, என்ன பெருசாக பண்ணிட்டேன், சரி கிளாஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெருசாக பண்ணிட்டேன், சரி அந்த புரிதலோட போகும்போது வீட்டில் என்ன ஆகும்? சரி அந்த சோழ அந்த தன்மையில் இருக்கு. பெரிய நான் யாருக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரேன் தெரியுமா, என் நிலை என்ன தெரியுமா அப்படின்னு என்ன? அப்போ நான் மெடிடேட்டரா? அதுக்கு Meditation வேணுமா, சத்சங் வேணுமா? ஒன்றுமே தேவையில்லையே. ஒருத்தர் ஒன்றா கூடதே எதுக்குங்க? பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு, அந்த லவ்வை ஸ்ப்ரெட் பண்ண, ஹாப்பினஸை ஸ்ப்ரெட் பண்ண இல்லையா? அப்போ அதை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு தான் இந்த லைஃபோட பர்பஸாக தாங்க. லைஃபோட பர்பஸ் ஜாலியாக இருக்கும். ஜாலியாக இருக்கணும்னு என்ன வேணும்? லவ் வேணும். அந்த லவ் வேணும்னா லைஃப் எப்படி பார்க்கணும்னு தெரியணும். அந்த பார்க்கறதுக்கு புரிதல் வேணும். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ எல்லாரையும் வெறும் மனுஷனாக பார்க்காம ஒவ்வொரு சோலும் ஒவ்வொரு நிலையில இருக்குது. அப்போ அந்த சோல் அதில் இருக்குது, நாம் எப்படி இருக்கோம்? அப்போ என்ன பண்ணணும்? அந்த சோல் டிஸ்டர்ப் பண்ணுதா நம்ம என்ன பண்ணணும்? அந்த சோல் அதில் சாரி பரவாயில்ல நான் மன்னிச்சிட்டேன். அந்த சோல் லவ் கொடுக்குதா thank you நன்றியில் இருக்கு. இப்படியே வாழ்ந்து பாருங்களேன், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. ஒன்று மன்னிக்கிறது, இன்னொன்று thank பண்ணுறது. இதில் தான் பாதி நேரம் டைம் கரெக்டாக இருக்குங்க. நினச்சி பாருங்க, காத்தால ப்ரஷ் பண்ணுறோம், பல்லு நல்லா இருக்குது, thank தான் பண்ணணும். காஃபி சாப்பிட்றோம் என்ன பண்ணணும்? Thank தான் பண்ணணும். குளிக்கிறோம், உடம்பு நல்லா இருக்குது, thank தான் பண்ணணும். சாப்பிட்றோம், உடம்பு நல்லா இருக்குது, ஆசைப்பட்டதை சாப்பிட்றோம், கையில் பைசா இருக்குது, thank தான் பண்ணணும். ஆஃபீஸு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது, வேலையே இல்லைன்னா பரவாயில்ல, ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது. ஆஃபீஸில் வந்து நம்ம நினச்சது கிடைக்கல, அது அப்புறங்க. இன்றைக்கி ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குல்ல, thank பண்ணலாம். அப்போது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம thank பண்ணுறதுக்கே பாதி நேரம் சரியாக போயிடும். நம்ம thank கூட பண்ண வேணாம், உண்மையிலே thank பண்ணுறது அர்த்தம். அதை ஒவ்வொன்றதையும் ரசிக்கிறோம் பாருங்கள், அதுதான் தேங்கிங்க.
தேங்கிங்னா அது போய் thanks சொல்கிறதில்ல. உங்களை நான் thank பண்ணுறேன்னா நான் உங்களை வந்து கிட்டக்க வந்து thanks சொல்லணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு நான் மதிப்பு கொடுக்குற பாருங்க, அதான் உண்மையிலே ஒரு ரியல் thanks. இவரை நான் உண்மையிலே நான் மதிக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வார்த்தையில் இல்லை, செயலில் இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? கிடைக்கிற காஃபியை என்ஜாய் பண்ணுங்க, வாழுற வாழ்க்கையை ஆனந்தமாக வாழுங்க. அதுதான் என்னது அந்த வாழ்க்கைக்கு நீங்கள் சொல்கிற மாபெரும் நன்றி. வாழ்க்கையை ஹாப்பியாக வாழறது லைஃபுக்கு சொல்கிற பெரிய thanks. அந்த லைஃப்க்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறான்? நவ கிரகங்கள், பஞ்சபூதங்கள், இது இயற்கை, மரம், செடி, கொடி, மனுஷங்க. ஒன்று நினச்சி பாருங்கள், இந்த இடத்துல நம்ம இங்கே அட்டன் பண்ணுறோம் கிளாஸு, இதுக்கு எவ்வளோ பேருங்க தேவைப்படுது? நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், நம்ம காது, கண், உடம்பு எல்லாம் நல்லா இருக்கணுமா? அதை அக்செப்ட் பண்ணணும். ரெண்டாவது இடம் அமையணும், லைட்டெல்லாம் இதாகணும், கேமரா ஒர்க் பண்ணணும், ஏசி ஒர்க் பண்ணணும், வண்டி ஒர்க் பண்ணணும், எல்லாம் சேர்ந்து எதுக்கு நம்ம அட்டன் பண்ண போகிற இந்த ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ விஷயங்கள் ஒர்க் பண்ணுது. நம்மளுக்கு சாப்பாடு, அந்த சாப்பாடுக்கு நான் பஞ்சபூதங்கள் ஒர்க் பண்ணணும். அந்த மரம், செடி, கொடி இவ்வளோவும் சேர்ந்து எதுக்கு ஒர்க் பண்ணுது? நம்ம அட்டன் பண்ண போகிற இந்த ஒரு 2 மணி நேரம் ஒர்க்குக்கு இவ்வளோ பிரபஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கு. பேர்பட்ட வாழ்க்கையை நம்ம கடக்க போகிறோமா இல்லை அன்போடு வாழ போகிறோமா சொல்லுங்க. அந்த அன்போடு வாழறதுக்கு தான் என்ன வேணும்? தியானம், சத்சங்னா நல்ல மெசேஜ், ரைட்? அப்புறம் புக் ரீடிங். இதெல்லாம் பண்ணோன்னா லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் அப்பப்போ நம்மளை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த கரூர் மாதிரி ப்ரோக்ராம், தியானமாக ஹேக்னியம். ஈவன் இப்போ நாளைக்கு கூட சொல்லியிருக்காங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து இது ஒரு இது இருக்குது, Meditation இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அசென்ஷனுக்காக. அந்த மாதிரி மெடிடேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணிங்கன்னா எனர்ஜி நல்லாயிருக்கும். அட் மோர் தேன் that, அந்த எனர்ஜியை புரிதலுக்காகவும் அன்புக்காகவும், அப்போ என்ன ஆகும்? அன்பு வளரும். இதெல்லாம் வளர்ந்தால் வாழ்க்கை அற்புதம். Thank you all masters.